திருவருள் செல்வமே தருங்கலை தெய்வமே,
திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பரும் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உனதருளை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உனதருளை. கருணை செய் சரஸ்வதியே. கல்வி கூறிய ராணி வெள்ளை துயில் வேணி, கல்வி கூறிய ராணி வெள்ளை துயில் வேணி, கருணை செய் சரஸ்வதியே, சரஸ்வதியே.
கருணை செய் சரஸ்வதியே, சரஸ்வதியே.
இயலிசை nadakam தமிழெனும் ஊற்றிலும் இகவரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்,
இயலிசை nadakam தமிழ் என்ற மூன்றிலும் சிதம்பர இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்
அயல் திருநாவிலும் அமரர்கள் உலகிலும், அயல் திருநாவிலும் அமரர்கள் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவளே
நிறைந்திருப்பவளே, எனதற்கு என்னை நாடு வர பொருளே, நிறைந்திருப்பவளே, எனதற்கு என்னை நாடு வர பொருளே, கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. வணக்கம். என்ன nadakam முடிஞ்சிருச்சா?
ஆமா, எல்லாம் போறீங்க. ஆமா, உட்காருங்கம்மா.
வெள்ளச்சாமி வந்தப்ப மட்டும் இருந்தாங்கல்ல, அப்புறம் வெள்ளையம்மா வந்து செய்யவே இல்லைங்கிறது.
ஐயா ஐயா, வெள்ளையம்மா வந்தோடனே செய்யலைங்கிறது.
இப்படி வந்தவொடனே கிளம்பி போயிடுறது.
ஆமாம்மா, அது என்னன்னு தெரியல.
இப்படி போனா என்ன பண்றது?
நீ வந்தா மட்டும்
இவங்கெல்லாம் போனா நாடு செழிக்க வேணும் பாட்டை பாடிட்டு நாடு.
இதே பழக்கமா வச்சிருக்கிறாங்க.
ஆமா
எப்படா வெள்ளையம்மா வரும், எப்படா ஸ்ரீ பாட்டு வெளியே வரும், வீட்டுக்கு ஓடிடும்.
ஆமா, இருக்கிறவங்க இருக்கட்டும், உள்ளதை வச்சு நல்லது பண்ணுவோம்.
ஆமாம், கண்டிப்பா
போறவங்க போகட்டும், இருக்கிறவங்க இருக்கட்டும். ஆனா எல்லாரும் போனா நாடகத்தை நான் முடிச்சிருவேன்.
முடித்த விடுவே. ஆ
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையில் வந்து அருவி நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் சொல்லடி நீ ஆத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராட்டா, ஜென்மம் எடுத்து என்ன பயன் சொல்லடி நீ ஆத்தா.
எல்லாத்தா செல்ல மாரியாத்தா, உங்க சிந்தையில் வந்து அருகில் வாரி இல்லாத்தா.
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறித்துக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறித்துக்கிட்டு, தெரிவன முந்தனையே சின்னாத்தா, நாங்க நாடிவன முந்தனையே சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுக்கிட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுக்கிட்டு, வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராட்டா, ஜென்மம் எடுத்து என்ன பயனும் சொல்லடி நீயாத்தா.
இல்லாத்தா செல்ல மாரியாத்தா, செல்ல சிந்தையில் வந்து அருகில் வாரி இல்லாத்தா.
பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, புத்து நிலை ஊத்த வந்த மாரியாத்தா, நாங்க பக்தியுடன் ஊத்த வந்த மாரியாத்தா, நீ பாம்பாக மாறி, நீ பாம்பாக மாறியதை பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடி வாடி மாரியாத்தா, நல்ல வழிதனையை காட்டி விடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராட்டா, ஜன்மம் எடுத்து என்ன பயன் சொல்லடி நீயாத்தா. அம்மா தாயே கருமாரி
அருள் தருவாய் மகமாயி, அம்மா தாயே கருமாரி, அருள் புரிவாயே மகமாயி.
அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே மகமாயே.
அம்மா தாயே கருமாரி, அருள் புரிவாயே மகமாயி.
அருப்பு கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமி கோனாருக்கும் மலையாத்தாக்கும் மகளாக பிறந்து 7 அண்ணன்மார்களுக்கு உடன் பிறந்து 8வதாக பெண் குழந்தையாக பிறந்ததா வெள்ளையம்மா இன்னும் பெயர் நாமத்தை சுட்டி அருமை பெருமையாக வளர்த்து வந்தாலும் அண்ணன் என்ன சொன்னாரு?
ஆஹா சரி. வந்தாலும் என்ன சொன்னாரு?
உங்களை எல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்க.
ஆண்களே பார்க்க கூடாது. ஏமா அப்புறம் அன்னைகளா யாரு?
ஆம்பளையவே பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் ஆம்பளைங்க தான், உங்களை எல்லாம் பார்க்க கூடாது, வெளியாளுகளை வேற யாரையுமே பார்க்க கூடாது அப்படின்னு பொத்தி பொத்தி வளர்த்துக்கிட்டு வர்றாங்க.
அப்புறம் அப்ப உள்ள இருக்கிறவங்கள பாத்துக்கலாமா?
அப்படி இல்லை, யாரையுமே பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
அறியாத வயசுல அண்ணன் எதை சொன்னாலும் கேட்டோம். இதை சொல்லி சொல்லியே ஆம்பளைனா எப்படி இருக்கும், இப்படியே சொன்னாலும் ஆம்பளைனா எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கணுமேனு என் மனசுக்குள்ள ஒரு ஆர்வம் வந்துருச்சு.
சொல்லி சொல்லியே வளர்த்துருக்காங்க அப்படின்னு. அடே.
அண்ணன் ஆம்பளைய பார்க்க கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா அதை கேட்கலாமா?
கேட்கலாமா?
ஏன் இதை ஏன் சொல்றாங்க? இப்ப என்ன காரணமா இருக்கும்? அப்ப நம்ம ஆம்பளைய பார்க்கணும் அப்படின்னு எதை செய்யாதேங்கிறாங்களோ அதை தான் செய்வேன்.
பார்க்கணும். அதைத்தான் செய்யணும் தோணும்.
ஆமா, அப்படின்னு காதல் வந்துருச்சுன்னா சரியான சாப்பாடு தூக்கம் எதுவுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, வராது. அதான் ரெண்டு பார்சல் அப்படியே இருக்குதா?
ஆமா, எனக்கு மட்டும்தான் அப்படியா இல்ல உங்களுக்கும் அப்படிதானா?
சரி, எங்களுக்கு அப்படிதாம்மா.
காதல் வந்துருச்சுன்னா சாப்பாடும் இல்லை தூக்கமும் இல்லைங்க.
உங்களோட எங்களுக்கு டபுள் மடங்கு. ஆமா ஆமா.
நல்லா ஒரு பட்டு தூக்கம் கூட தூங்கவே இல்லை.
ஐயோ பித்து பிடிச்சிடும்.
ஏன்னா என்னுடைய வெள்ளச்சாமியை நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு வரேன்.
அப்படியா?
கட்டின அவரை தான் கட்டணும், செத்தாலும் சரி அவர் கூட செத்து போயிடணும் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்கிறேன்.
சரி.
அதனால இந்த காதல் வந்துட்டுனா சொரணையே இல்லாம இருப்பாங்களாம்.
சரி, வந்துச்சுன்னா சுரணே என்ன?
சொரண கட்ட காதல்னு சொல்லுவாங்கல்ல.
சூடு இருக்காது, சுரணை இருக்காது.
ஆமா, சுடுதண்ணி எடுத்து ஊத்துனாலும் நின்னுகிட்டே தான் இருப்போம்.
அப்படியே வாங்கிக்கிட்டு நின்றுக்கிட்டே இருப்போம்.
ஏன்னா காதல் வந்துருச்சுன்னா அம்மா சொல்றது என்ன, அப்பா சொல்றது என்ன, அண்ணன் சொன்னா என்ன, யாரு சொன்னாலும் கேட்க மாட்டோம்.
ஆமா, கேட்காது.
ஆமா, அதனால எனக்கும் காதல் வந்துருச்சு.
ஆமாம். சரி.
என் மனசுல ஒரு தோற நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒருத்தரை தானா?
ஆமா, வெள்ளச்சாமி அவர் எப்ப வருவாருன்னு வழி மீது விழி வைத்து காத்து கொண்டு.
சரி சரி. வெள்ளைச்சாமியா? சரி.
அது மட்டும் இல்லாம அவர் வேட்டையாடுறதுக்கு கையில பிடிச்சுக்கிட்டே வருவாரு.
அதுவும் இல்லாம ஆமா ஆமா, தூக்கி பிடிச்சி வர்ற அழகா பார்த்தாலே அட ராமர் மாதிரி இருப்பாரு.
என்னது வேட்டையாடுறதுக்கு வில்லம்பு எடுத்துக்கிட்டு வருவாருங்க.
ஆமா.
நானும் ஆட்டுக்குட்டியை ஓட்டிக்கிட்டு போவேன்.
ம்.
அண்ணன்லாம் படிக்க சொன்னாங்க, படிப்பு ஏறல. படிச்சு பாழாகிறதோட ஆடு வச்சு ஆளாகிறதோட ஆட்டுக்குட்டியை ஓட்டிக்கிட்டு நான் வந்துட்டேன்.
ஆ
நான் ஆட்டை பாக்குறேன், நீங்க மாட்டை பாருங்க.
நான் மாட்டை பார்க்கறேன், நான் வைக்கல பார்க்கிறேன்.
பாக்குறீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணனுக்கு தண்ணி காட்டணும்.
தண்ணி காட்டுறோம், காட்டிடுவோம்.
காட்டிடுவோமா? அதனால அண்ணன் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கட்டும். என்னுடைய வெள்ளச்சாமியை பார்க்கணும்.
ம்.
இந்த வேலையை எதுக்கு தெரியுமா இங்க வந்த வேலையே?
எதுக்கு?
ஆட்டுக்குட்டியை ஓட போறேன்னு நான் சொல்லிட்டு இந்த மலைக்காட்டுல நான் ஏற, வெள்ளச்சாமி ஏற, வெள்ளச்சாமி ஏற, நானும் ஏற, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏற உச்சி மலைக்கு போயிட்டோம்.
சரி. ஏற மாறி மாறி ஏறுறீங்க.
அங்க போய் காதலை வளர்க்கலான்னு போனோம்.
சரி அப்படின்னு
அங்க போய் என்ன செஞ்சோம் அது அப்புறமா செஞ்சோம்.
போய் பொந்துக்குள்ளே ஓடிடலாம்ல. ஏமா பொந்துக்குள்ளே ஓடிடலாம்ல, என்ன பண்ணிய?
புளிய மர பொந்துல
சரி, நல்லா இருக்கு.
ரெண்டு பேரும் என்ன செஞ்சோம், புளியம்பழத்தை உலுக்கி சாப்பிட்டோம்.
உள்ளுக்குள்ள ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு.
எனக்கு புளியம்பழம் உலுக்கி தருவாரு, நான் உட்காந்து சாப்பிடுவேன்.
சரி சரி.
ஆமா, இப்படிப்பட்ட காதல் இன்னைக்கு இவ்வளவு வருஷம் ஆகுது.
ஆமா ஏமா அதுல கொட்டை இருக்கு.
இவரை பார்த்து 15 வருடங்கள் ஆயிருச்சு. அப்ப என்னைய நினைச்சுக்கிட்டு இருக்காரா இல்ல வேற பொம்பளைய எதுவும் பாப்பாரா, இல்ல கல்யாணம் பண்ணி ஒரு 4 பிள்ளைகளோட இருப்பாரா எப்படின்னு தெரியல.
சரி. பாப்பாரா இருப்பாரா? சரி
ஏன்னா எந்த நம்பிக்கையில வந்தேன்னா வாழ்ந்தாலும் அவரோட தான், செத்தாலும் அவர் கூட தான் சத்தியம் செஞ்சிருக்கோம்.
சரி.
அந்த சத்தியத்தை நம்பிதான் நான் வந்திருக்கேன். இன்னைக்கு அவர் வருவாருன்னு அவரை காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆஹா,
வராரா இல்லையான்னு இந்த விளக்கெல்லாம் பிடிச்சி நீங்க பாத்துக்கிறீங்க.
விளக்குக்கு பிடிக்கணுமா? சரி.
அதனால நீங்க காதல விளக்கு. அது மட்டும் இல்லாம எங்க அண்ணன் யாராவது சொன்னீங்கன்னு வச்சுங்க, நானே போட்டு தள்ளிடுவேன் பாத்துக்க.
போய் இந்த போன வாரத்துல விளக்கு பிடிச்சான், 10,000 ரூபாய் விடிய விடிய பிடிச்சான்.
அது
10,000 ரூபான்னா அந்த அட்வான்ஸ் காசு வரல வரல.
இன்னும் வரலையா?
சீப்பை பண்ணி விடுறீங்களா இல்லையா?
எதுக்கு எவ்வளவு வேணும்? டீ காலையில 2 வடை, அவ்வளவுதான்.
ஆ தம்பி ஓட்ட விட அது அரை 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 அவ்வளோதான். ஆ சரி.
தென்மதுரை சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்போ சொல்லம்மா என் பொன்னம்மா, சொல்லாம அள்ளி கொள்வோமா? தென்மதுரை சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்போ சொல்லம்மா என் பொன்னம்மா, சொல்லாம அள்ளி கொள்வோமா? நான் என்ன சொல்ல வார்த்தைகள் சிக்கவில்லை, நல்ல தையி வெள்ளி கால நாங்க மாத்த போறமாங்க.
தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏன் கண்ணம்மா, சொல்லாம அள்ளி கொள்ளம்மா.
மாலை மயக்கத்துல மாமே வீட்டுல வேலை நான் பார்த்து போவேரும்ல,
ஆ ஓஹோ.
பாலை நான் கொடுத்தா மாமே வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல, என்னோட மேனியத்தான் பொண்ணாக அரவணைப்பான், சொன்னாசுரவள்ளி வீரந்தா, கண்ணோடு சிரிக்க வைப்பான், உள்ளூர ரசிக்க வைப்பான், கண்ணாசுர சொத்துல ராஜந்தான்.
ஆ
சொக்கது நெஞ்சம் மின்னது போடுது ஒரு கோலம், நான் எண்ணி எண்ணி பார்த்து இனிமேலும் சொல்ல மாட்டேன்.
தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏன் கண்ணம்மா, சொல்லாம அள்ளி கொள்ளம்மா.
காலை நேரத்தில் வைகை ஆத்துல நான் தான் நீராட யாரும் பார்க்கல. மஞ்ச கிழங்கெடுத்து ரஞ்ச கல்லில் எடுத்து நான் பூச என்னால் முடியல. அலரவு தேத்ததம்மா அள்ளிமுகம் ஏத்ததம்மா வந்த ஆலயவ யாரம்மா. சந்திரன போல அங்கே இந்திரன போல வந்து வந்து ஆலயவே மாமந்தா. கொத்தி எடுத்து வெள்ளைக்கு முத்திர வச்சா பாரம்மா. ரெண்டு பேரும் சிரிச்சோம் அப்புறம் ஒன்னா சேர்ந்து குளிச்சோம்.
தென் மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏன் சொல்லம்மா சொல்லாம அள்ளி கொள்ளம்மா
சொல்லாம அள்ளி கொள்வோம். எங்க அண்ணன் எப்படி வளர்த்தாங்கன்னு அருமை பெருமையெல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு வெள்ளச்சாமியை பார்க்குறேன்.
சொல்லிட்டு
கல்யாணம் பண்ற 10-12 பிள்ளைகளை பெக்க போறேன்.
10 மணி வேணாம், ஒரு 30-40 சொல்லிக்க.
ஏன் உங்களுக்கெல்லாம் போறாங்க, அவ்வளவு பிள்ளைலாம் பெக்க முடியாது.
ஏமா ரெண்டே ரெண்டு பொம்பளை பிள்ளை பெத்து கொடு.
அப்படிப்பட்ட காதலுங்க. ஆனா வெள்ளச்சாமி என்னையத்தான் நினைக்கிறாரா என்னங்கிற விஷயமே தெரியல.
தெரியலையா?
உங்களுக்கெல்லாம் இது தெரியுமா?
தெரியும்.
நான் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது, அதனால வந்தாரா வரலையாங்க?
வந்தாரா வரலையா?
நான் 10 மணிக்கே இந்த இடத்துக்கு வந்துட்டேன்.
ஆமா ஆமா,
அவர் வந்தாரா?
அவர் வந்தாரா வரலையான்னு உனக்கு தான் தெரியும்.
அதெல்லாம் இல்லை. நீ 10 மணிக்கு வந்து அவர் 2 மணிக்கு மேலதான் வந்திருக்காரு.
எனக்கு தெரியல. அட எப்ப வந்தாலும் அம்மாவை பார்க்க போறேன் அப்பாவை பார்க்க போறேன்னு போயிடுறாருயா, போயிடுறாரு.
ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா இன்னைக்கு விடாதே, விட்டுறாதே, வந்தா பிடிச்சிரு.
விடவே மாட்டேன். இன்னைக்கு நான் செய்யறதுல நினப்பு உண்டாகிக்கிட்டே இருக்கணும்.
செய்யறா வாழ்க்கையில எந்திரிக்க கூடாது அந்த மனுஷன்.
ஆமா, செய்ய போறேன்.
செய்ய போறேன்.
காதல், காதல் என்னன்னு தெரியுமா?
தெரியாதுமா.
பொய் சொல்லாத.
ஐயோ,
வீடியோ கால்லே இருந்துகிட்டு இருக்காப்புல காதல்னா என்னன்னு தெரியாம.
அது பத்தியா
ஆக உங்களுடைய காதல் மாரி என்னுடைய காதல் ஆன்லைன் காதல் அல்ல.
அப்படியா?
எப்ப பாக்குறோமோ அப்பதான் பார்க்க முடியும். இந்த வரேன்னு சொல்லிட்டு போனாலும் அப்படியே தான் இருக்க முடியும்.
நேரில் தான்.
அப்படிப்பட்ட காதல் நம்பிக்கையோட இருக்கிறேன்.
சரி இருக்குது. என்னமோ உங்களுக்கு பிடிச்ச வந்த நேரம் காலம் இப்படி.
வெள்ளச்சாமி வந்தாரா வரலையா?
நேருக்கு நேரா பாக்குறேன். எங்களால நாங்களாம் என்ன பண்றது
வரல. என் மேல நினப்பு இல்லாம இருக்கிறாரு, என்ன காரணம்னே தெரியல.
தெரியல.
பார்க்கணும் அவரை.
பாத்துருவோமா
அதனால அண்ணன் எப்படி வளர்த்தாங்க அருமை பெருமையை சொல்லிட்டு அப்புறமா போவோம்.
சொல்லிட்டு சொல்லுமா.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்ல சொல்ல, கொஞ்சம் வர வழி இல்லையா வந்து நில்ல, நான் ஆத்தங்கரையில காத்து கிடக்குறேன் ஆவாரம் பூ போல, ஏ ஆசை மச்சான ஏண்டா வரல 6 மணிக்கு மேல, அத்தை மகனே அத்தை மகனே அழகிராசனே, என்ன கட்டிக்கொள்ளவே எப்ப வருவ மன்மதராசனே, ஒரு மீனத்தை கொட்டு எப்ப வருவ சொல்லிடு தேதியே. ஏ மாமனே உன்னோட கையால எப்ப கட்டுவ தாலிய, எப்பத்தான் வருவீங்க? உள்ளோ எங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. மாமான்னு கூப்பிடத்தான்
மனசு சொல்லுது,
மனசுல ஒண்ணு பத்தி
நினைப்பே கொள்ளுது.
எப்ப வருவீங்க ராசா உங்க நினைப்பாயிருக்கேன். இத்தனை நாள் எங்கிருந்த என் கண்ணுல ஏன் விழுந்த, கும்பகோண கொழுந்து வெத்தலையா
என்ன கிள்ளி பாக்குறியே,
வெக்கத்துல வெத்தலை செவக்குதே, பட்டுக்கோட்டை பார்க்க மாத்தான்
ஒரு பொண்ணு கேட்கிறியே,
படக்குன்னு நெஞ்சம் துடிக்குதே. ஒன்னு நினைச்சு நினைச்சு மாமா
நான் உருகி போனே ஆமா,
கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா
உப்பா கரைகிறேனே நீரா,
உன்னோட நினைப்பா
உள்ளத்தில இருப்பா,
உன்னோட நினைப்பா
உள்ளத்தில இருப்பா.
மறிகொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிகொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, கொஞ்சம் வர வழியில்லையா வந்து நில்லு.
மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ கொஞ்சம் வர வழி இல்லையா வந்து நில்லு. மறி கொழுந்து ஏ மல்லிகை பூவே,
நட்ட நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு தன தோங்கி இருக்கு என்ன நீயும் சேரும்போது, தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது தாமரை புனியும் எந்த மாதோடு சாயும் போது உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனச தாங்குமா? உன்னை பிரிஞ்சா மனச தாங்குமா?
மறி கொழுந்து ஏ மல்லிகை பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ கொஞ்சம் வர வழி இல்லையா வந்து நில்லு.
ஆத்தங்கரை ஓரத்தில அந்தி சாயம் நேரத்தில அத்தமக நீயும் அங்கே அன்போடு பேசையில தண்ணீர் கூட தூக்கி நானும் தனியாக போகும்போது என்னுடைய துணையாக பின்னே நீயோ வரும்போது உன் நினைப்பு மனச மாத்தலையா, உன்னை பிறந்த உசுர போக்குதையா, ஓ பிரிவு உசுர போக்குதையா. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, கொஞ்சம் வர வழியிலையா வந்து நில்லு,
மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ கொஞ்சம் வர வழியிலையா வந்து நில்லு.
கொஞ்சம் வர வழியிலையா வந்து நில்லு. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே. இப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் இந்த மல்லிகை பூவை பத்தி எனக்கு ஏன் இப்ப நினைப்பு வந்துச்சு?
ஆஹா, எப்ப வந்துச்சு?
காரணம் என்ன தெரியுமா?
3 முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தாரா?
ஆமா, வர சொல்லுவாரு.
சரி.
நான் என்ன கேட்டாலும் நல்ல மனுஷங்க.
ஏமா
ஆட்டத்துல மட்டும் அவர் சிறந்தவர் இல்ல, ஆட்டத்துல மட்டுமா சிறந்தவர் அப்படி இல்ல, பேட்டைகளும் சிறந்தவர்.
சரி, ஆட்டத்துல மட்டுமா? ஆ ம்
அது மட்டும் இல்லாம 1ஆம் நம்பர் குடிகார பையன்.
அடே அப்பா.
குடிகாரன்னு தெரிஞ்சிருந்தா அண்ணன் சொன்னது காதுல ஏறல, கட்டுனா அவரை தான் கட்டணும் அப்படின்னு.
ஆ ஏறல. ஆஹா,
வாழ்ந்தாலும் சரி, இல்ல பிச்சை எடுத்தாலும் சரி, அவரோட தான் வாழ்க்கைன்னு முடிவாகிருச்சு.
ஆமாமா, சரி, முடிவாயிருச்சு.
குடிச்சாலும் சரின்னு.
ஆ
ஆனா தலைய அடமான வச்சாலும் நான் என்ன பொன்பொருள் கேட்டாலும் வாங்கி கொடுப்பாருங்க. இந்த காசு வந்துட்டா காதல் வந்துடும், உண்மைதானே?
அப்படியா? ஆ அது என்ன அப்படி இல்லை,
ஆனா என்னுடைய காதல் அப்படி இல்லைங்க. அவர் கொடுக்கிற ஒரே ஒரு முளை மட்டும் போதுங்க, வேற எதுவுமே வேண்டாம்.
ஒரு முழம் போதுமா? சரி. ம் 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 சரி,
அந்த ஒரே ஒரு முழம் மல்லிகைப்பூ அது மட்டும் போதுங்க, வேற எதுவுமே வேண்டாம். அது மட்டும் இல்லாம மல்லிகைப்பூ வாங்கி திரும்ப சொல்லி பின்னாடி வைப்பாருங்க, மண்டையில வைப்பாரு.
பின்னாடி தான் முத முத வைப்பாரா? மண்டையில தான்.
ஆமா, இன்னைக்கு அவர் வந்து வைப்பாருன்னு காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி. அடேங்க அப்பா.
நீங்களும் பார்க்க போறீங்க.
ஆ
நான் சொன்னது பொய்யா உண்மையான ஒரு முழமா இல்ல அரை முழமான்னு உங்களுக்கே தெரியும், பாத்துக்கோங்க.
இல்ல ரெண்டு. தெரியும் தெரியும்.
அப்படியா? எங்க அண்ணன் வளர்த்தவர் அருமை பெருமையெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் அவரை போய் பாக்குறோம்.
ஆ பாத்துருவோம்.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
நான் 7 பேரு உடன் பிறந்த, 7 பேரு உடன் பிறந்த இளங்கிளியா வெள்ளையம்மா.
நீ 7 பேரு உடன் பிறந்த, 7 பேரு உடன் பிறந்த இளங்கிளியாய் வெள்ளையம்மா.
நான் ஒருத்திக்கிட்ட ஒரு மகளா, ஒருத்திக்கிட்ட ஒரு மகளா, ஓவியமா பிறந்தவளா.
ஆஹா, நீ ஒருத்திக்குத்தா ஒரு மகளா, ஒருத்திக்குத்தா ஒரு மகளா, ஓவியம்மாய் பிறந்தவளா.
அருப்புக்கோட்டை அண்ணனா திருப்பத்தூரா, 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 அச்சடித்த எனக்கு சாய துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை உனக்கு திருப்பத்தூரா, ஏ திருப்பத்தூரா, அட அடிச்ச உனக்கு சாயத்துண்டா
7 பேரு அண்ணனா உடன் பிறந்த உடன் பிறந்த உடன் பிறந்த இளங்கிளியா வெள்ளையம்மா ஒருத்திக்குத்தான் அண்ணனா ஒரு மகளா ஒரு மகளா ஒரு மகளா கோவையம்மா அதான் பிறந்தவல்லா.
உடன் பிறந்த ஏழு பேரு. ஏ அம்மா
கருப்பு கோட்டை அண்ணனா கருப்பு சேலை கருப்பு சேலை கருப்பு சேலை தெரிச்ச எனக்கு தாயல்ல இல்லை இல்லை அண்ணனா ரவுகைகள்லாம் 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 விதவிதமா எனக்கு ஆடைகள்லாம் கொடாயின்னா அண்ணனா கொண்ட போட்டு கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோவிலுக்கு நான் தான் போறவல்லா.
கருப்பு சேலை கருப்பு சேலை ரவிக்ககாலா ரவிக்ககாலா ஏ கொண்டா போட்டு ஏ கொண்டா போட்டு
அஞ்சு மஞ்ச அரச மஞ்ச அரச மஞ்ச அரச மஞ்ச அருகிலையா வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச மதுரை நல்ல அண்ணனா மல்லிகையா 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 மன்னம்மா எனக்கு மறி கொழுந்தா.
ஏ ஏ அம்மா அம்மா அரக்கு மஞ்ச ஏய் மல்லிகையா ஏ மல்லிகையா
இப்படியெல்லாம் இருந்தாலும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வந்துருச்சு.
இருந்தாலும் அப்படியா?
எனக்கு நினைப்பு உண்டாயிருச்சு, அவருக்கு நினைப்பு உண்டாயிருச்சா இல்லையா? ஐயா
தெரியலம்மா, எங்களை கேட்குறிய?
ஏன் அவர் வரல?
ஏமா என்ன காரணம்?
என்ன காரணமா இருக்கும்? நானும் அறியாத வயசுல அவர் சொல்லி கொடுத்ததெல்லாம் அவர்கிட்ட அவர் மாதிரியே.
ஆஹா, அவர் மாதிரியே செஞ்சுட்டேன்.
ஆமா, என்னது என்னது செஞ்சோம்?
ஆ என்னம்மா சத்தியம் தானே?
அட அன்பா பேசுவோங்க, வேற என்னங்க செய்ய முடியும்?
ஆ சரி.
பேசுனா பிடிக்காதுங்க எனக்கு.
ஆ செயல்தான்.
ஆமா, அதனால உங்களுக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
என்ன வேலை?
வெள்ளச்சாமி
ஆ வெள்ளச்சாமி
என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா, அரண்மனையில வெள்ளை அடிக்கணுங்க.
என்ன வேலை? ஏம்மா உள்ளையா வெளியா?
எங்க கொடுத்தாலும் அடிச்சுதான் ஆகணும்.
அம்மா
வெளியில அடிங்க, வெளியில சரியா அடிச்சீங்கன்னா உள்ளய உள்ள போட்டு கொடுப்போம்.
ஏம்மா ஏம்மா
உங்களுக்கு வேலை எங்க தெரியுமாங்க?
அரமனை எல்லாம்
அரண்மனை நுழைவு வாயில்ல வேலை கொடுப்போம்.
வாயில.
ஆமா,
சரி.
வேலையை கொடுப்போம். வேலையை சரியா செஞ்சீங்கன்னா வேலையை உங்களுக்கே போட்டு கொடுத்துருவோம்.
ஆ சரி.
அப்படி வேலையை மட்டும் செய்யலைன்னு வச்சுக்கோங்க, நீங்க அதுக்கு சரிப்பட மாட்டீங்க. உங்க அப்பாவை வேலைக்கு வச்சுக்குவோம்.
ஆ சரி
சரி, அவர் பழமையான ஆள் இல்லையா?
தம்பி, ஒரு பிரச்சனை தான் அடிக்கணுமா?
அதனால அவர் வருவார்.
சரி. ஆ
நான் என்ன சொன்னேன்? அடையாளம் என்ன அடையாளம் சொன்னேன்?
என்ன அடையாளம்?
கையில பிடிச்சுக்கிட்டு வருவார்.
கையில பிடிச்சிக்கிட்டு வர்றதானே?
அப்ப அது மாதிரி யாரு வருவா? அது மட்டும் இல்லைங்க, தோளுலையும் போட்டிருப்பாரு.
என்ன அது தோல்லையா?
ஆமா, வில்லு அம்பு வேட்டையாடுறதுக்கு எடுத்துட்டு வருவாருங்க.
எப்பா அவளு நீளமா இருக்கு.
ஆமா, வேட்டையாடுறதுக்கு எடுத்துக்கிட்டு வருவாரு. அப்படி ஒரு ஆள் இங்க வந்தாருன்னா இழுத்து பிடிச்சு வைங்க.
ஆஹா,
நான் வந்து என்ன செய்ய போறேன்?
இழுத்த பிடி. நீ நறுக்கிறியா?
என்னத்த அட காதுங்க, ஏன்னா இவ்வளவு நாள் ஆகுது. அது மட்டும் இல்லாம அவருக்கு நான் தான் வெள்ளையமானே தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
சோதிச்சு பார்க்கணும்.
ஆ
என்னை நினைக்கிறாரா, வேற பொம்பளை இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும்.
ஆமாம்.
எனக்கு என்ன ஆசைன்னா, வெள்ளச்சாமி வந்தாலும் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, ஆச்சு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க.
சரி. ஆச்சா? பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ஆனா இன்னைக்கு என்ன செய்ய போறேன்?
ஆ
என்னுடைய வெள்ளச்சாமி வந்து ஓடி போய் மேல ஏறி உட்கார்ந்து கட்டி பிடிச்ச முத்தத்தை கொடுக்க போறேங்க.
ஆடா மாறி மாறி உம்மா கொடுக்க போறேன்.
சின்ன வயசுல என்ன உப்பு மூட்டை தூக்கிக்குவாருங்க.
ஆ
இன்னைக்கு அவரு தூக்கணும், அதை நீங்க பார்க்கணும்.
தூக்கணும்.
பார்க்கணும்.
அப்புறமா
ஏமா இந்த பாவாடை பாவாடை சிக்கிறாது, பாவாடை சிக்காது.
சிக்காதுங்க. ஏன்னா நான் ஆசைப்பட்டு கேட்பேன், உப்பு மூட்டை தூக்கணும்னு சொல்லுவேன், அவரு தூக்குவாரு.
ஆமா சரி
இன்னைக்கு தூக்குவாரு. நீங்க எல்லாம் பார்க்கணும்ல, பாக்குறீங்களா?
பார்க்கணும், பார்த்துருவோம்.
பாருங்க. அப்படியா பாக்குறீங்களா?
தூக்கம் வருது. சரி பார்த்துருவோம்.
தொடு தொடு எனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற மேகம், விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளி ஏறும். தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற மேகம், விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளி ஏறும். மன்னவா ஒரு கோவில் போல் இந்த மாலை எதற்காக, தேவியே என் ஜீவனே இந்த காளைய உனக்காக. வானில் ஒரு புயல் மழை வந்தால் அழகே எனும் எங்கனை காப்பா, கண்ணே உனை என் கண்ணில் வைத்து இமைகள் என்னும் கதவுகள் அடைப்பு. சத்தியமாகவா நான் சத்தியம் செய்யவா, தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற மேகம், விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளி ஏறும். இந்த பூமியை தீர்ந்து போய்விடில் என்னை எங்கு சேர்ப்பார், நட்சத்திரங்களை தூசு தட்டினா நல்ல வீடு செய்வேன். நட்சத்திரங்களை தூக்கினா
உருகி போவிடும் என் செய்வா,
உருகிய தொலைகளை ஒன்றாக்கி என்னுயிர் தந்தே உயிர் தருவே. ஏ ராஜா எதுமைதானா, ஏ பெண்ணே தினம் நீ தரு பாதையில் உள்ளிருந்தால் நான் காய்கறிப்பேன் உன்னை.
நான் நம்புகிறேன் உன்னை.
தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில்
தூரத்தில் அழைக்கின்ற நேரம்
இந்த குளமில் எந்த நீரும் இல்லை, இதில் எங்கு நீச்சல் அடிக்க, அத்தர் கொடை கொண்டு நிரப்ப வேண்டும் இந்த ராணி குளிக்க. இந்த நீரிலே அன்பசைந்தா என்னவாகுமோ என் பாடு, காத்து வந்து உன் குழல் கலைத்தா கைது செய்வதனை ஏற்பாடு. என் நெஞ்சை அன்பால் வென்றார் ஏன் பெண்ணே, எந்த இந்திர லோகத்தில் நான் கொண்டு வருவேன். நான் ஒரு பூ உன் அன்பு அது போதும், தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கிற மேகம், விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளி ஏறும். வண்ணவாவை தோகை போல் சமாதி எதற்காக தேவியே உன் ஜீவனி இந்த காலைய உனக்காக. வானில் ஒரு புயல் வந்தால் அலையே எனும் எங்கனை காப்பாய். கண்ணே உன என் கண்ணில் வைத்து இமைகள் எனும் கதவுகள் அடைப்பி சத்தியமாகவா நான் சத்தியம் செய்யவா. ஆ, ஆ, ஆ.
எனக்கு மண்டை கறி பொங்கவா.